கெடுவான் கேடு நினைப்பான். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்றிற்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. எங்கும் வெளியே செல்ல முடியாமல் குகைக்குள்ளேயே முடங்கி போனது. நம்முடைய ராஜாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்பதை கேள்விப்பட்ட மற்ற விலங்குகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக சிங்கத்தை பார்த்து நலம் விசாரித்து விட்டு சென்றன. அந்த சிங்கத்திற்கு கூடவே இருந்து ஒரு ஓநாய் மட்டும் பணிவிடைகள் செய்து வந்தன. அனைத்து விலங்குகளும் சிங்கத்தை பார்த்து நலம் விசாரித்து விட்டு சென்று விட்டன. ஆனால் நரி மட்டும் சிங்கத்தை பார்க்க வரவில்லை. ஏற்கனவே ஓநாய்க்கும் நரிக்கும் வாய்க்கால் தகராறு இருந்ததால் ஓநாய், இதுதான் சரியான நேரம், நம் ராஜாவிடம் அந்த நரியை போட்டுக் கொடுக்க வேண்டியதுதான் என்று மனதிற்குள் நினைத்தபடியே சிங்கராஜாவை பார்த்து, எல்லா விலங்குகளும் தங்களை பார்த்து உடல்நலம் விசாரித்துவிட்டு சென்று விட்டன. ஆனால் அந்த தந்திரக்கார நரிப்பயல் மட்டும் தங்களை காண வரவில்லை. என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தீர்களா? நோய்வாய்ப்பட்டிருக்கும் தாங்கள் இன்னும் சில காலங்களில் இறக்க நேரிடும். அதன் பின்னர் இந்த காட்டிற்கே நான் தான் ராஜா என்று எல்லா விலங்குகளிடமும் அந்த வஞ்சக நரிக்காரன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். நீங்கள் அவனை ஆரம்பத்திலேயே கிள்ளி வைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவன் உங்களையே மிஞ்சி விடுவான் என்று ஓநாய் சிங்கத்திடம் போட்டு கொடுத்தது. அந்த நேரம் நரி சிங்கத்தை பார்க்க குகைக்கு வந்தது. நரியை பார்த்ததும் ஓநாய் சிங்கத்திடம் கூறியது, அந்த வஞ்சகன் வந்துவிட்டான், அவனை இப்பொழுதே இங்கேயே அவனை தட்டி வையுங்கள் என்று கூறியது. ஓநாயின் போதனையை கேட்டுக்கொண்ட சிங்கம் மிகுந்த கோபத்துடன் நரியை பார்த்து கேட்டது, எல்லா விலங்குகளும் என்னை பார்த்துவிட்டு சென்றுவிட்டன, எவ்வளவு காலங்கள் நீ ஏன் என்னை பார்க்க வரவில்லை என்று கேட்டது. நரி அமைதியாக பதில் கூறியது, மன்னிக்க வேண்டும் ராஜா, தங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை நான் கேள்விப்பட்டவுடன் மருத்துவரை சந்திக்க பக்கத்து கிராமத்திற்கு சென்றேன். மருத்துவரை சந்தித்தேன். தங்களின் நோய் போக்க ஆலோசனை பெற்று வந்துள்ளேன் என்று கூறியது. சிங்கம் மிகுந்த ஆர்வத்தோடு, அப்படியா, மிக்க நன்று, இந்த நோய் போக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது. ஓநாயின் தோலை ஒரு நாள் முழுவதும் நீங்கள் போர்த்தி கொண்டால் உங்கள் நோய் உங்களை விட்டு ஓடிவிடும் என்று மருத்துவர் கூறினார் என்று நரி கூறியது. அடுத்த வினாடியே அங்கிருந்த ஓநாயின் மீது சிங்கம் பாய்ந்தது.